ஓம் சரவண பவ. எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகா கந்த சஷ்டி பெருவிழா ஆறாம் நாள் நடந்த நிகழ்வு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேனி வேல்முருகன் கோவிலில் சூரசம்ஹாரம் நடக்காதுங்க. உற்சவமூர்த்தி வீதி உலா தான் வருவாங்க. சப்பரம் இழுக்கிறது நானும் மாமாவும் இழுத்தோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. அந்த பாக்கியத்தை முருகப்பெருமாள் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஆறேகால் மணிக்கு இழுத்து கோயில் வர எட்டு மணி ஆயிடுச்சுங்க. எல்லாருமே வேண்டிக்கோங்க, முருகன் அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. கூட்டமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து இங்கே ஓரமாக உட்காந்துருந்தேன். இப்போ இந்த பாட்டி பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டியில் இந்த இது பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் இருக்குது பார்த்தீங்களா, விற்றுக்கிட்டு இருந்தாங்க ஓரமாக. அப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி வண்டியை ஓரமாக அங்கிட்டு அந்த மெயினுக்கு கொண்டு போகலாமேன்னு முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி தள்ளிட்டு போயிட்டாங்க. ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணாங்க. இந்த வயசுலேயும் பா பாருங்கள், எப்படி எழுபது எண்பது வயசுல இருக்குங்க. உழைச்சி சாப்பிட்றாங்க. இந்த வயசுலலாம் நம்ம இருப்போமா இல்லையான்னு தெரியல. அதை பாருங்கள், நீங்களே பாருங்கள். ரொம்ப நேரம் அந்த வண்டியை, கை வண்டியை தள்ளி தள்ளி பார்த்தாங்க. அவங்களால முடியல. அதுக்கப்புறமா யாரோட உதவியும் கேட்கல. கேட்காமலேவும் அந்த பாட்டி அவங்களாவேவும் திருப்பி கொண்டு போய் மெயினில் போய் நிப்பாட்டிட்டாங்க. இது கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா கோயிலில். சரி யாரும் வாங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அந்த டயத்தில் வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. சரி வியாபாரம் ஆகும் அப்படின்னு நினச்சி தான் அந்த டயத்தில் வந்தாங்க. யாரோட உதவி இல்லாமல் நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நேரமாக தள்ளி தள்ளி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா முயற்சி பண்ணி தள்ளி கொண்டு போய் அங்கே நிப்பாட்டிட்டாங்க. விடாமுயற்சி பாருங்கள், இந்த வயசுலேயும் நீங்களே பாருங்கள் அந்த பாட்டிக்கு எவ்வளோ வயசாகும்னு. அப்புறம் இங்கேயே உட்காந்துருந்துட்டு போய் சாமி தீபாராதனை அலங்காரம் எல்லாமே பார்த்து சாமி கும்பிட்டு வாழைத்தண்டு போட்டு மோர் கொடுத்தாங்க. அதை வாங்கி கொடுத்துட்டு கங்கணமெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனாங்க. நல்லா தரிசனம் கிடச்சது. மறுநாள் வந்து திருக்கல்யாணம் நல்லபடியாக பார்த்து கோயில்லையே பார்த்திங்கன்னா விரதம் விட்டுட்டு போனோம். இந்த பாட்டியோட உழைப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே வண்டியை திருப்பிட்டாங்க. முயற்சி பண்ணி அப்படியே திருப்பிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ முயற்சி பண்ணி திருப்பினாங்க பார்த்தீங்களா. ரொம்ப நேரம் முயற்சி பண்ணி தான் அந்த வண்டி கை வண்டியில் தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரு தெருவாக போய் வியாபாரம் பண்ணுவாங்க போல இருக்குது.
கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க கோயிலில். முருகர் அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நீங்களும் சாமியை நல்லா வேண்டிக்கோங்க.
அந்த கலர்லையும் லைட் ஒயிட் ஒயிட் கலர்லயும் இந்த கோடு அந்த ப்ரௌன் கலர்லயும் இது இருக்கு அம்மாட்ட.
பாருங்க, பாட்டி மெயினில் வந்து பாட்டி நிப்பாட்டிட்டாங்க வண்டி தண்ணி கொண்டு வந்து.
அது எங்க வீட்டுல சீனாவுக்கு வச்சிருக்கு. அதே செஞ்சு நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அம்மா தோசை அந்த கொண்டாங்க, நான் வச்சுக்குவேன் நல்லா.
இங்கே பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்குது கோயில் பக்கத்துலேயே. அங்கே தான் பாருங்கள் எல்லாருமே கூட்டம். கோயிலுக்குன்னா சரியான கூட்டம். நான் இங்கே தான் உட்காந்துருந்தேன் ரொம்ப நேரமாக. வீட்டுக்கு போக நைட் பத்து மணி ஆயிடுச்சு. சாமி தரிசனமெல்லாம் பார்த்துட்டு மோரெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் போனோம்.
కంగన్న కలుస్తుందా? ఇందాన్ని కలుస్తారా కంగన్న?
சைடுல சைடுல.
சண்முகம் என்ன சீனியோட வந்தீங்க?